B. Manickam Tagore.
தலைவர் அவர்களே, இன்று தமிழகத்திற்கு நடக்கின்ற அநியாயங்களிலே ஒரு அநியாயத்தை பற்றி பேச உங்கள் முன்னாலே விளைகிறேன். கப்பலூர் டோல்கேட் தொடர்ந்து வரும் கொடுமைகளை பற்றி உங்களிடம் தெரிவிக்க விரும்புகின்றேன். டிசம்பர் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே இதே அவையிலே இந்த விஷயத்தை பற்றி பேசினேன். டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே மாண்புமிகு அமைச்சர் திரு நிதின் கட்கரி அவர்களை சந்தித்து இந்த பிரச்சனையை பற்றி சந்தித்து பேசினேன். அவர் மார்ச் இருபத்தி இருபத்தி மூணாம் வருடம் இதற்காக பதிலும் அளித்தார். நான் இந்த நான் அவரிடம் கேட்டது கப்பலூர் டோல்கேட்டை இடம் மாற்ற வேண்டும் என்று. ஆனால் அவருக்கு அவர் சொன்ன பதில் புதிய சயின்டிபிக் முறையான வழி தருவோம் என்றார். ஆனால் பதினைந்து மாதங்கள் கடந்து விட்டன, இன்னும் அந்த கொடுமைகள் தொடர்கின்றன. வருகின்ற முப்பதாம் தேதி திருமங்கலத்திலே கடையடைப்பு நடக்கப் போகிறது. ஒரு டோல்கேட்டிற்காக ஒரு நகரமே நடந்த கடையெடுப்பு முதல் முறையாக நடைபெறப் போகிறது. பாஜக அரசின் மக்கள் விரோதத்திற்கு எதிரான இந்த போராட்டம். நாங்கள் கேட்பது வெறும் தொள்ளாயிரம் வண்டிகளுக்கு ரெண்டு கிலோமீட்டர் உபயோகிக்கின்ற இந்த வண்டிகளுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம் வசூலிப்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதை பற்றித்தான். திருமங்கலம் நகர் மற்றும் கப்பலூர் சிப்காட் பகுதியில் உள்ள வாகனங்களுக்கு மட்டும் இந்த விதிவிலக்கு வேண்டும். பாஜக அரசு தமிழகத்திற்கு நியாயம் வழங்க வேண்டும். ஏன் இந்த உரிமைகளை, எங்களுடைய உரிமைகளை வழங்க இந்த அரசு தயங்குகிறது என்று தெரியவில்லை. பாஜக அரசு திருமங்கலத்திற்கு இந்த அநியாயத்தை விளைக்கின்ற இந்த அரசு இதை முடிவு கட்ட வேண்டும் என்று உங்கள் முன்னாலே
Sri Arun Kumar Sagar.